அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி மகர ராசினியர்களான நீங்கள் இன்றைய நாளில் இதை செய்தால் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இவை நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? குறிப்பா மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 15/1/2024 தை பொங்கல் திருநாளான இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சுக்கிரனும், தனுசு ராசியில் புதன் செவ்வாய் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் நன்மைகள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இன்றைய நாளின் சிறப்பான அம்சங்கள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம்.
மக்கள் மனதில் நீங்காது இடம்பெற்ற ஓரெழுத்து மாதம்தான் இந்த தை மாதம். இந்த மாதத்தில் ராஜ கிரகமான சூரியன் மகரத்தில் சஞ்சரிக்கும் உத்தராயண காலமாகும். எனவேதான் இந்த மாதத்தின் முதல் நாளில் பயிர்களையும் உயிர்களையும் பாதுகாக்கும் கதிரவனுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு பொங்கலிட்டு போற்றுகின்றோம். தமிழர் திருநாள் என்ற பொங்கலை கொண்டாடுகின்றோம். நெல் விளைந்து அறுவடை காலம் முடிந்து அதன் மூலம் வருமானம் பெருகியது காலம். உழைப்பிற்கு பலன் கிடைக்கும் மாதமாக தை மாதம் கருதப்படுகின்றது. தை பிறந்தால் நமக்கு ஒரு வழி பிறக்கும் என்று தமிழர்கள் நினைத்தார்கள். தை மாதத்தில் நாம் வழிபடும் தெய்வங்களால் நமக்கு உடனுக்குடன் வரம் கிடைக்கின்றன என்பதை அனுபவத்தில் காணலாம். தை மாதத்தில் முதல் நாள் கதிரவன் வழிபாடு, மறுநாள் நந்தி வழிபாடு, உழைக்கும் எருதுகளுக்கும் எடுக்கும் விழா நடைபெறுகிறது. தை மாதம் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகை வழிபாடு, தை அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு, தைப்பூச வழிபாடு மட்டுமல்லாமல் குல தெய்வத்தையும் இந்த மாதம் வழிபடுவதன் மூலம் கூடுதல் நன்மை நமக்கு கிடைக்கும். தை முதல் நாள் தரணியெல்லாம் தமிழ் மணக்கும் கமலும் இடமெல்லாம் பொங்கலோ பொங்கல் என்ற ஒளி புவியெங்கும் கேட்கும். தமிழர்கள் தொடக்கத்தில் நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் போன்ற இயற்கை சக்தியை தான் வழிபட்டனர். ஆனால்தான் இயற்கையின் பாதிப்புகளிலிருந்து அவர்கள் விடுபட்டனர். அந்த வகையில் சூரியனை அதன் சுழற்சி மாறும் தினத்தில், அதாவது தட்சியானியத்திலிருந்து உத்தராயணமாக மாறும் தினத்தை மகிழ்ச்சி பொங்க கொண்டாடினர். இதுதான் தேவர்களின் விழிப்புணர்வு காலம் என்று வர்ணித்தனர். எனவே இந்த நேரத்தில் நாம் தெய்வங்களை வழிபடும் போது உடனுக்குடன் வரங்கள் கிடைக்கின்றன, வளங்கள் சேருகின்றன என நம்பினார்கள். நாமும் விழிப்புணர்ச்சியோடு இருக்கும் நேரத்தில் செய்யும் செயல்களில் வெற்றி கிடைக்கிறதல்லவா? அதே போல தெய்வங்களும் விழித்து கொண்டிருக்கும் நேரத்தில் நாம் வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் கேட்ட வரங்கள் கிடைக்கும். எனவே அனைவருக்கும் யோக பலம் பெற்ற நாளில் இஷ்ட தெய்வங்களுக்கு ஆலய வழிபாடுகள் சென்று வழிபட்டால் எதிர்காலம் இனிமையானதாக அமையும்.
தை வெள்ளிதோறும் பெண்கள் விரதமிருந்து அம்பிகையை வழிபடுவதும் நம்பிக்கையை வழங்கும். இதனால் பொருளாதார நிலை உயரும், பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அன்றைய தினம் இனிப்பு பொருட்களை மட்டும் உட்கொண்டால் வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். வெள்ளிக்கிழமை விரதத்திற்கு பலன் தரும் மாதம் இது. தை செவ்வாய் அன்று பெண்கள் விரதமிருந்து கொழுக்கட்டை பிடித்து சாப்பிடுவது வழக்கம். இதனால் குடும்ப முன்னேற்றம், ஒற்றுமையும் கணவருக்கு ஆயுள் நீட்டிவும் ஏற்படுவதாக நம்புகிறார்கள். தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது. இதன் மூலமாக வீட்டில் காலம் காலமாக நடைபெறாத காரியங்கள் துரிதமாக நடைபெறும். முன்னோரை போற்றி கொண்டாடினால் முன்னேற்படும் விதத்தில் நம் வாழ்க்கை அமையும். தைப்பூசத்தன்று இல்லத்தில் பூஜை அறையை சுத்தம் செய்து மொழுகி கோலமிட்டு பஞ்சமுக விளக்கேற்றி விநாயகர் படமும் ராஜாலங்கார முருகன் படமும் வைத்து கந்தசஷ்டி கவசம் பாடி வழிபட வேண்டும். ஒரு நாளில் 36 முறை படித்து 5 வகை பூக்கள், 5 வகை நிவேதனங்கள், 5 வகை பரிமள பொருட்களை வைத்து பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் ஆறுமுக பெருமான் அருள் எளிதில் கிடைக்கும். பூச நாளில் முறையாக வழிபாடுகளை மேற்கொண்டால் ஆசைகள் அரங்கேறும். பொங்கல் பொங்கி வழியும் பொழுது சங்கு ஊத வேண்டும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழொன்று சங்கே முழங்கு என்கிறார்கள். சங்கு முழங்கும் மாதத்தில் எங்கும் மகிழ்ச்சி பொங்க இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த தை மாதத்தை பொறுத்தவரைக்கும் தை 1ஆம் தேதி தமிழர் திருநாளாம் தங்க நிகர் பொங்கல் திருநாள், அதாவது 15/1/2024 திங்கட்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணிக்குள் பொங்கல் பானை வைப்பது நல்லது. வீட்டில் வயது முதிர்ந்தவர்கள் மஞ்சள் கொத்து கட்டிய பானையை கையில் எடுத்து கிழக்கு நோக்கி நின்று சூரியனை வழிபட்டு அதன் பிறகு அடுப்பினை 3 முறை சுற்றி அந்த பானையை வைக்க வேண்டும். பானையில் வண்ணமயமான கோலமிட்டிருப்பது நல்லது. பானை வைக்கும் பொழுது சங்கு ஊத வேண்டும். பின்னர் பால் பொங்கும் பொழுதும் படைக்கும் பொழுதும் சங்கு ஊதி வழிபட வேண்டும். பால் பொங்கும் பொழுது பொங்கலோ பொங்கல், மகர சங்கராந்தி பொங்கல் என்று 3 முறை சொல்லி பலவிதமான காய்கறிகளை சேர்த்து கூட்டு குழம்பு வைத்து படைத்து வழிபட வேண்டும். படைக்கும் பொழுது சூரியன் இருந்து சாப்பிடும் விதத்தில் சூரியனின் இலையின் நுனிப்பகுதியும் அடிப்பகுதியும் அமைவது சிறப்பாக அமையும். மறுநாள் மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கல் வைக்க உகந்த நேரம் மாட்டுப் பொங்கல் அன்று காலை சிவாலயங்களுக்கு சென்று நந்தி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். எல்லா விதமான மாலைகளையும் சூட்டி உணவு மாலை, பணமாலை, பூ மாலை, சந்தன மாலை, ஏலக்காய் மாலை, வெற்றிலை மாலை, வடை மாலை, பழ மாலை போன்றவை அணிவித்து நந்தியை அலங்கரித்து வைத்திருப்பார்கள். அவரை தரிசிப்பது மிகவும் நல்லது. நந்தி பதிக்கம் பாடினால் நலம் கிடைக்கும், வளமும் சேரும். வீட்டு பொங்கலுக்கு மறுநாள் மாட்டு பொங்கல் வைத்து கொண்டாட வேண்டும். அதாவது 16/1/2024 செவ்வாய்க்கிழமை அன்று மாட்டு பொங்கல் வருகிறது. அன்று காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் பொங்கல் வைத்து கோபூஜை செய்து வழிபட உகந்த நேரமாகும். மாடுகளுக்கு கண்டிப்பாக பொங்கல் நிவேதனம் வழங்க வேண்டும். இதன் மூலம் லட்சுமி கடாட்சம் பெருகும். அன்றைய தினம் மாடுகளை குளிப்பாட்டி அலங்கரித்து மாடுகளின் கழுத்தில் பூமாலை, கரும்பு மாலை கட்டி வழிபடுவது நல்லது. நிவேதனத்தில் சிறிதளவு குடும்ப உறவினர்கள் சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் சலித்து உழைத்து வாழும் குணம் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம்.
இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இன்றைய நாளில் மகர ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் உள்ள ராகு உங்களுடைய பல சிரமங்களை தீர்த்து வைக்க இருக்கிறாரு. கடந்த 5.5 வருடங்களாக என்ன மாதிரியான இன்னல்களை எல்லாம் சந்தித்தீர்களோ அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் வெற்றிகரமாக கடந்த சில வருடங்களாக கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் இன்றைய நாள்ல ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இன்றைய நாள் அமைய இருக்குது. ஒருவருக்கொருவர் ஆலோசிப்பதால் பிரச்சனைகளின் வீரியம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்குதுங்க. குறிப்பா மகர ராசினியர்களுக்கு சனி விலகி இரண்டாம் இடத்திற்கு சென்று விட்டதால் படிப்படியாக உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே பூர்த்தியாக இருக்குதுங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலக இருக்குது. ஆறுக்குரிய புதன் 12ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது நல்ல பலன்களை தாங்க தரும். அதாவது நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு நாளா இன்றைய நாள் அமையிருக்குது. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி சூரியன் இருப்பதை கவனத்தில் கொண்டு எந்த காரியத்தையும் மிக நிதானமாக திட்டமிட்டு செய்ய வேண்டுங்க. எந்த காரியமாக இருந்தாலும் குழப்பத்தோடு முடியும் அல்லது தாமதமாக முடியும். தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. ஆனால் அதே நேரம் சில முதலீடுகளை செய்ய வேண்டி இருக்குங்க. இந்த முதலீடுகள் செய்யும் போது ஆழ்ந்து சிந்தித்து செயல்படுவது நல்லது. அப்படி செய்வது நல்லதுங்க. இல்லாவிட்டால் பணம் தேவையில்லாத விஷயங்களுக்கு விரயம் ஆகிவிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பது சூரியனுடைய ஜென்ம ராசி சஞ்சாரம் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை அருகிலுள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும்.